சனி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டக சனிங்கிற பேரில் அவங்க வாழ்க்கை கெடுத்துருமா அப்படின்னு பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் லக்னாதிபதி வலுத்திருந்தாலோ, நல்ல யோக திசைகள் நடந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, அந்த சந்திரனுக்கு கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட தொடர்பு இல்லாமல் இருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரக தோஷத்தில் சிக்காமல் இருந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை குருவுடைய இணைவில் 8 டிகிரி தள்ளி இருந்தாலோ, சுக்கிரனுடைய பார்வை சுக்கிரனுடைய இணைவில் 8 டிகிரி தள்ளி இருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் சுபர்களுடைய தொடர்பு சந்திரனுக்கு இருக்கிற ஒரு காரணத்தினால சந்திரன் வளர்த்திருக்கிறார். இப்படிப்பட்ட நபர்களுக்கு கண்டக சனிங்கிற பேரில் சனி எந்த ரூபத்திலையும் கெடுக்க மாட்டார், பயப்பட தேவையில்லை. 2025 பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையான சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகணும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20% மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா 100% செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக 2025 புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த 2025 3/2/2025 வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். 4/2/2025 அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார்.
அதே போல் 28/3/2025 அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக 14/5/2025 அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். 20/5/2025 அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். 17/7/2025 28/11/2025 வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக 17/10/2025 அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். 11/11/2025 அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும், சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு 20-30% மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க.
கன்னிராசி அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாதுரியமான பேச்சு திறமை, புத்திசாலித்தனம், மதிநுட்பம் இருக்கக்கூடிய மனிதர்களாக கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக டக்குன்னு மனசுலேருந்து சொல்லிட மாட்டாங்க. யார்கிட்ட எந்த விஷயத்தை சொல்லணும், எந்த விஷயத்தை சொல்லக்கூடாதுங்கிற விஷயத்த தெரிந்து செயல்படக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் நடிப்புத்துறை, கதை, எழுத்து, கவிதை, பேச்சாற்றல் இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நண்பர்களாக இருப்பாங்க. ஐடி சார்ந்த, கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய மனிதர்களும் கன்னிராசி நண்பர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி நண்பர்களுக்கு 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 2024 உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா 2025ஓட பலன்களும் உங்களுக்கு பொருந்தி போகும். கடந்த 2024 உங்கள் ராசியிலேயே கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல 6ஆம் இடத்த அதிபதி சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய இந்த கோள்கள் சஞ்சாரம் பண்ணாலும் உங்களுக்கு என்னங்க நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராசியிலே கேது இருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் திருப்திகரமாக செஞ்சாலுமே உங்கள் மனசுக்குள்ளே எதுவும் திருப்தி இருந்திருக்காது. ஏன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கக்கூடிய, விரக்தி கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து உங்கள் ராசிலே இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே நாட்டம் இல்லாமல், விருப்பம் இல்லாமல், பட்டும் படாமல் தான் செஞ்சுருப்பீங்க. அதற்கடுத்து 6ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறார். 6ஆம் இடத்ததிபதி வலுப்பெறக்கூடாது. அப்போ 6ஆம் இடத்ததிபதி இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி இத்தனையும் கொடுக்கக்கூடிய நபர் சனியாக இருந்து ஆட்சி பெற்றிருந்தால் தேவையில்லாத கடனை வாங்கி சிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல ஆட்சி பெறக்கூடாது. அந்த ஆட்சி பெற்றிருந்த ஒரு காரணத்தினால தேவையில்லாத எதிர்ப்பு உருவாகிறது, கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்கிறது, வம்பு வழக்கு உருவாகிறது, கோர்ட்டு கேஸ் மாதிரி விஷயத்துக்கு அலையிறது, வீண் மருத்துவ செலவு ஏற்படுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் 2024 நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகம். அந்த இருள் கிரகம் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கலத்திரஸ்தானம்னா 7ஆம் இடம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்பட்டு ஒற்றுமையாக வாழ்ந்தாலும் கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் கடந்த ஒரு 6 மாதமாக அனுபவிச்சிருப்பீங்க. குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்த ஒரே ஒரு காரணத்தினால எவ்வளோதான் பிரச்சனையோ அவமானமோ கஷ்டமோ வலிய வேதனையோ அனுபவிச்சிருந்தாங்க கூட மற்ற யார்கிட்டையுமே சொல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருந்தா கூட சமாளிக்கக்கூடிய தைரியத்தை குரு தான் கொடுத்தார்.
அப்போ குருவை பொறுத்தவரைக்கும் ராசியே பார்க்கல, என்னங்க நடந்திருக்கும்? தைரியம் இருந்திருக்காது, நிம்மதி இருந்திருக்காது, திருப்தி இருந்திருக்காது. பாருங்கள், குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்குறார். கன்னி ராசினா இதுதான். இந்த கன்னி ராசி குரு பார்த்த ஒரு காரணத்தினால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமையும் தைரியமும் ஜாஸ்தி. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்தை பார்க்குறார், ஆனால் சனியும் பார்க்குறார். அப்போது தொடர் பிரச்சனை, அந்த தொடர் பிரச்சனையை போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இரண்டுமே இருந்த ஒரு காரணத்தினால தான் கடந்த காலத்து முழுமையாக நீங்கள் கடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. சனி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று வலுவாக இருந்து தன்னோட மூன்றாம் பார்வையினால் எட்டாம் இடத்தை பார்த்தார். எட்டாம் இடத்தை சனி பார்க்கறது நல்லதல்ல. விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, தேவையில்லாத பொருளாதார வீண் விரயம் இதெல்லாம் ஏற்பட்டு பல சங்கடங்களை கடந்த காலத்தில் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனைலாம் அனுபவிச்சிருப்பீங்க. எட்டாம் இடங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்களும் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால அந்த இடத்தை சனி பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்து பணத்தை கட்டி ஏமாறுறது, இல்லை காலத்தை வீண் விரயம் பண்ணுறது, தேவையில்லா சங்கடத்துக்கு உள்ளாகிறது, இப்படி பல கஷ்டத்தை நிறையா நபர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சனி அந்த இடத்த பார்க்கும் பொழுது அந்த வேலையில் திருப்தி இல்லாமல், வேலை கிடைக்காம, அங்கேயே வேலை கிடைக்கிறதுக்காக நிறைய போராட்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை சனி பார்க்கறது அவ்வளோ நல்லதல்ல. சனி ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோடு வந்து பார்க்குறாரு. வக்கரமாக இருக்கும்போது கெடுபலன் கொஞ்சம் குறைச்சி நடக்கும். ஆனால் இயல்பாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த சர்வநாசம் ஏற்படுத்துவார். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தாலும் கூட ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வை மூலியமாக கண்டிப்பாக கெடுபலனை தான் கொடுத்துருப்பார். அதற்கடுத்து சனி தன்னுடைய ஏழாவது பார்வையினால கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வர்த்தகம், தாம்பத்திய வாழ்க்கை, விரைய செலவு. அந்த இடத்த சனி பார்த்தா வீண் விரைய செலவு, மருத்துவ செலவு, வெளிநாடு போகிறதுக்காக வீண் விரைய செலவு, வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் மூலியமாக நஷ்டம், இதெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியாக கடந்த ஒரு வருஷமாக இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் சனியை பொறுத்த வரைக்கும் தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோட கல்விக்காக வேலை நிமித்தமாக யாரோ ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பம்லாம் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. இல்லை ஒரு சிலருக்கு விசா கிடைக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் ஒரு சேர பார்க்கறது நல்லது கிடையாது. அப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்தெல்லாம் கிடப்பார். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் தைரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா அந்த காரியத்தை திரும்பி திரும்பி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சனி எந்தெந்த இடத்த பார்த்துருக்கிறாரோ அந்த இடத்தின் மூலியமாக கெடுதல் மட்டுமே செஞ்சிருப்பார். அதற்கடுத்து ராகு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது 7ஆம் இடம் கூட்டுத் தொழில், நண்பர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம், களத்திர ஸ்தானம், அந்த இடத்துல ராகு இருள் கிரகம் தான் என்னங்க செய்யும்? வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, நண்பர்களே எதிரிகளாக மாறுறது, இல்லை நண்பர்கள் புரிதல் இல்லாமல் செய்யக்கூடிய தப்புக்கு நம்ம கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நலையிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கன்னிராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் மூலிமா லாபம் கிடைச்சிருக்குமான்னு கேட்கும்போது தொழில் ஸ்தானங்கிறது 10ஆம் இடம். 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறனால தொழில் எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த வரக்கூடிய பணமெல்லாம் விரயமாயிட்டே இருந்திருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் நிகராக தான் இருந்திருக்குமே தவிர கையில் மிச்சம் பண்ணி பிடிச்சி பார்த்துருக்கவே முடியாது. அப்போ கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 90% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட உள்ளூர நிறைய சங்கடத்தை அனுபவித்து குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தோடு தான் வாழ்ந்திருப்பீங்களே தவிர நிம்மதியாக வாழ்ந்திருப்பீங்கன்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாதுங்க. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ நடித்து காலத்தை ஓட்டியிருப்பீங்களே தவிர நிம்மதியாக இருந்தேன், திருப்தியாக இருந்தேன்னு சொல்ல முடியாது. ஆனால் 2025 கன்னிராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சபரி திருக்கணித பஞ்சாங்கம், வாசம் திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில் கிரக சஞ்சார நிகழ்வில் இங்கே எழுதி வச்சுருக்கிறோம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா 3/2/2025 வரைக்கும் கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருப்பார். குரு வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய 4/2/2025க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா? அந்த சனி 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வலுவாக இருக்கும்போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லா கடன் பிரச்சனை, இப்படி பல சங்கடத்தை அனுபவிச்சு தேவையில்லா மருத்துவம் சார்ந்த செலவுகள்லாம் பண்ணி உடம்பு குணமாகாமல் இருந்துச்சுன்னா சனியை பொறுத்த வரைக்கும் 28/3/2025க்கு பிறகு கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டுக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் 20/5/2025க்கு பிறகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கும்போது கெடுப்பார், குரு வீட்டுக்கு போகும்போது கெடுக்க மாட்டார். ஏங்க களத்திர சார்ந்த சனி வந்தால் என்னங்க செய்கிறது அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 28/3/2025 20/5/2025 வரைக்கும் இந்த 2 மாத காலத்திற்கு சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறார். சனி 6ஆம் இடத்து அதிபதியாக இருந்து எதிரி ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து அவரும் 7ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். 2 இருள் கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல கெடுபலன் நடக்குங்கிற அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் 28/3/2025க்கு பிறகு 20/5/2025 வரைக்கும் ராகு கீழே சஞ்சாரம் பண்ணுற வரைக்குமே எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் தொட்டு தொடங்கினீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவினை கண்டிப்பாக ஏற்படும். கூட்டு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சங்கடத்தை அனுபவிப்பீங்க. சொந்த தொழில் தொடங்கினீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல காலகட்டம்னு சொல்ல முடியாது.
இதை பொறுத்த வரைக்கும் 2 மாத காலத்திற்கு கன்னிராசி என்பவர்களுக்கு தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்து நல்ல யோக திசைகள் நடந்தால் பாதிப்பு குறைச்சிருக்கும், இல்லைன்னா கடுமையாகத்தான் இருக்கும். இந்த 2 மாத காலத்திற்கு எச்சரிக்கை இருந்துட்டீங்கன்னா 5ஆம் மாதத்துலேருந்து சிறப்பான நல்ல எதிர்கால பலன் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் 14/5/2025க்கு பிறகு மே 14ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ பாக்கியத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு தொழில்ஸ்தானமாக இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகும் பொழுது சனியுடைய பார்வையிலிருந்து விலகி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழில் மூலிமா வேலைகள் மூலிமா முன்னேற்றம் கிடைத்து பொருளாதார ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சொந்த தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்க, மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் நஷ்டமே ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடாது. 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ண போகிறார், கூட்டு தொழில் ஆகாது. சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் சனி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருந்தால் கூட தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடந்துட்டு இருந்தா மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு தாராளமாக சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம். அப்போது 2025 பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில் மூலியமாக முன்னேற்றம், குழந்தைகளோட கல்வியினால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்குது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்குது, நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்லபடியாக கடன் கட்டி மீண்டு வர போகிறீங்க. வராத கடனும் வராத பணமும் வெளியில் நிலுவையில் இருக்குது, உங்கள்கிட்ட வரவே இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் செய்தொழில் மூலியமாக ஆதாயமும் பட்டமும் பதவியும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2025 இருக்க போகுது. அப்போ பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், 3/2/2025க்கு பிறகு வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார், நல்லது. 28/3/2025க்கு பிறகு சனி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார், அதுவும் சிறப்பு. ஏன்னா 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி கெடுப்பார். குரு வீட்டுக்கு போகக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சுபரோட வீட்டில் இருக்கிறதுனால கெடுக்க மாட்டார். அதற்கடுத்து 14/5/2025க்கு பிறகு குரு பயிற்சி நடக்குது. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் பண்ணும் பொழுது அது தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானமாக இருக்கிறனால தொழிலில் முன்னேற்றம், தர்ம காரியம், ஆலய திருப்பணி இப்படி நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும், படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க, ஆதரவற்றவங்களுக்கு முடியாதவங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க, தர்மங்கள் பல பேர்த்துக்கு செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து ராகு பயிற்சி 20/5/2025க்கு பிறகு ராகுவை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருந்து 7ஆம் இடத்துல இருந்தால் திருமண வாழ்க்கைக்காக பல முயற்சி எடுத்தாலும் தள்ளி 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 போயிட்டே இருக்கும். திருமணமே கைகூடி இருக்காது. பண விரயம், பொருள் விரயம், கால விரயம் அத்தனை ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மாறக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா 20/5/2025க்கு பிறகு ராகு அந்த இடத்துலேருந்து கீழே இறங்கி வரும் பொழுது பாவகிரகங்கள் 6ஆம் இடத்துல மறைந்தால் கெடுபலன் குறையும்.
அதற்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா சனி வக்கர பயிற்சி காலம் 13/7/2025 28/11/2025 இந்த காலகட்டத்தில் சனி வக்கர பயிற்சியாக இருக்கும் பொழுது சனி வக்கரமாக இருக்கும்போது கெடுபலன் குறைச்சி தான் கொடுப்பார். ஆறாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரம் அடைகிறதுனால எந்த கெடுபலனும் நடக்காது, நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து 17/10/2025க்கு பிறகு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கடகத்துக்கு வருவார். அப்போ லாபஸ்தானத்துக்கு குரு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 2025 முழுவதுமே மிகச்சிறப்பான நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவீங்க. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு அப்படின்னா பேசி பொழைக்கக்கூடிய தொழில் செய்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, கட்டடம் கட்டுமானம் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உணவகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக 2025 கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கடம், வலி வேதனை, ஏமாற்றம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், வீண்பழி இதெல்லாம் பெண்கள் அனுபவிச்சிருந்தாங்க கூட ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி உங்களுக்கு கெடுத்தார் அப்படின்னா அந்த சனி ஏழாம் இடத்துக்கு போகும் பொழுது 28/3/2025க்கு பிறகு மிகச்சிறப்பான அற்புதமான நல்ல வாழ்க்கை குடும்பத்தோடு வாழ போகிறீங்க. குழந்தைங்களால் நற்பெயர் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் விரும்பக்கூடிய அத்தனை தொழிலிலும் லாபம் கிடைக்கும். துணி, நூல், ஜவுளி, நகை, ஆபரணம், பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணுறீங்க, ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க. இவங்க எல்லாருமே 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சாதிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குமானா முற்பகுதி நஷ்டம் ஏற்படும், பிற்பகுதியில் ஓரளவுக்கு லாபம் ஏற்படும், முழுமையான லாபம் சொல்ல முடியாது. மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சிறப்பு கிடையாது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்க முடியாட்டியும் கூட கால்நடைகள் மூலிமா கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு. அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, மே 14ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலை கிடைக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 2025 பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த விதத்தில் சிறப்பு அப்படின்னா குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு பார்த்தா நல்லதுங்க. குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கும். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடங்கிறது தாய் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், குழந்தையுடைய கல்வி ஒழுக்கஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புனால கடந்த காலத்தில் கெட்ட பேர் எடுத்திருந்தாலும் கூட, படிப்பு வராமல் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒழுக்கத்தோட நல்ல முறை படித்து நல்ல மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது.
நான்காம் இடம் நிலவலஸ்தானம், வாகனஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் லோன் கிடச்சி அதன் மூலிமா வீடு கட்டுறது, நிலவலங்கள் வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக 2025 இருக்க போகுது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்த பார்த்தாலும் வளர்த்துவார். குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் பணத்தை நிறைய கொடுப்பார். குரு நான்காம் இடத்தை பார்த்தா நிலபலங்கள், வாகனங்கள், பூமியினால் ஆதாயம், வீடு கட்டுறது, இப்படி எல்லா விஷயத்தையும் நல்ல காரியமாக செஞ்சு கொடுப்பார். அதே குரு ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். ஆறாம் இடத்தை குரு பார்க்கக்கூடாது. ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்து குரு பார்க்கும் பொழுது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில். அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் இல்லாட்டி கூட சுப வழியில் சுப கடன்காரனாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால வீடு கட்டுறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்த்தா கடனை வலுப்படுத்துவார், கடன் ஜாஸ்தியாக்குவார். அப்போ நல்ல வழியில் சுப செலவு பண்ணுறதுக்காக, சுப காரியங்களுக்காக, திருமணத்திற்காக, குழந்தை பேருக்காக, நல்ல விஷயங்களுக்காக, குழந்தைகளோட கல்விக்காக, வீடு வாங்குறதுக்காக, நிலம் வாங்குறதுக்காக கண்டிப்பாக கடனாகத்தான் செய்யும். அதனால் பயப்பட தேவையில்லை. ஆனால் அவங்க வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு எல்லோருமே நிம்மதியான, திருப்தியான, மனமகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். 2026 தமிழகத்தை இளைய தளபதி விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது, விரும்பின அத்தனையும் நடக்கணும்னு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.